வணக்கம் தோழர்களே, நான் ஆராய்ச்சியாளர் பேசுகிறேன், Anu Ogam ஆராய்ச்சியாளர். தமிழை அழிக்க துடிப்பது ஏன்? பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இரும்பை கண்டுபிடித்தவன் தமிழன் என்று இப்போது சொல்கிறார்கள். அதே போல பல ஆராய்ச்சிகளை செய்து தமிழன் உலகை வாழ வைக்கவும், உடல் நலத்தை பேணி காக்கவும், மருந்துண்ணா மருத்துவத்தை கண்டுபிடித்தவும் தமிழன். இதையெல்லாம் ஏமாற்றி ஏதோ ஒரு ஓமகுண்டம் தீயை வைத்தால் இவர்களெல்லாம் ஏமாந்து விடுவார்கள் என்று ஓமகுண்டத்தை வைத்து இப்பொழுது கிரகப்பிரவேசத்துக்கு அவங்கள தான் கூப்பிட்றாங்க. யார் சூத்திரன் நீ கீழ் ஜாதிக்காரன் என்று சொன்னாங்களோ அவங்களே இன்னைக்கு அந்த நம்மளை கேவலப்படுத்தினானே அவனே கூப்பிட்டு வந்து வீட்டில் வச்சு கிரகப்பிரவேசம் மந்திரம் சொல்கிறாங்க, மந்திரம் செய்கிறாங்க. அதை நான் என்ன ஏன் சொல்கிறேன்னா, 1000 1500 ஆண்டுக்கு முன்பு கண்டுபிடித்த தமிழர் கண்டுபிடித்த பல மூலிகைகளை ஏமாற்றி ஒரே ஒரு சஞ்சீவி மூலிகை மலையை தூக்கிட்டு வந்தார் அனுமார் என்று சொல்லி மறைத்து விட்டார்கள். ஆயிரக்கணக்கான கண்டுபிடிப்புகளை மறைப்பதற்காக ஒரே ஒரு பொய்யை சொல்லி மறைத்து விட்டார்கள். ஏன் தமிழா மறந்தாய், தெளிவுபடு இனிமேலாவது என்று நான் சொல்லி தருகிறேன். எப்படி அவர்கள் மாற்றினார்கள் என்று நம்ம இன்று எப்படி நம்மளுக்கு தெரிகிறது என்றால், ஒரு தூக்கணாங்குருவி பிடித்து ஒருவர் அந்த தூக்கணாங்குருவி 10 தலைமுறை முட்டை வைத்து குஞ்சு பெருக்கிறது. மீண்டும் அந்த குஞ்சி முட்டை வைத்து குஞ்சு பெருக்கிறது. அந்த குஞ்சியில் மீண்டும் முட்டை வைத்து குஞ்சு பெருக்கிறது. இதுபோல் 10 தலைமுறைகள் அந்த குருவியை கூட்டுக்குள்ளே வைத்து பராமரித்து வந்து 10 தலைமுறைக்கு அப்புறம் அந்த குஞ்சியை வெளியிட்டிருக்கிறார். குருவியை, தூக்கணாங்குருவியை. அந்த 10 தலைமுறைக்கு அப்புறம் போயிட்டு அந்த குருவி மீண்டும் அந்த தூக்கணாங் கூண்டு கட்டுது. அப்படின்னா எத்தனை தலைமுறை ஏமாற்றினாலும் அந்த தமிழ் மொழி தமிழன் கண்டுபிடித்த ஆராய்ச்சியை மறைக்க முடியாது என்பதற்கு நான் இது ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறேன். 1000, 1500, 2000 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஏமாற்றி யாக குண்டம் வளர்த்து அதில் மாடை போடுறது, ஆடை போடுறது, தின்றது, அரச மரத்தை எரிக்கக்கூடாது, எருக்க விறகை எரிக்கக்கூடாது, மாங்காய் விறகை எரிக்கக்கூடாது அப்படின்ட்டு பல்வேறு எரிப்பொருளை நம்மளுக்கு ஏமாற்றுவாங்க. இது எரிச்சு ஆகாது, அரச மரத்தை எரிக்கக்கூடாது அப்படின்னு. ஆனால் அவங்க எரிப்பாங்க. அவங்க எதனால் எரிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னு நான் என்னை கேட்டு நான் சொல்கிறேன், நேரடியாக சொல்கிறேன். இதெல்லாம் தமிழரை ஏமாற்றுவதற்காக.
கன்னடாக்காரர்கள் ஏமாந்துட்டாங்க. அவங்க வந்து கன்னடாவில் அதிகமாக கண்டுபிடிப்பு இல்லை, தெலுங்குல அதிகமாக கண்டுபிடிப்பு இல்லை, மலையாளத்தில் அதிகமாக கண்டுபிடிப்பு இல்லை. பத்மநாப சுவாமின்ட்டு ஏமாந்து பேபான்னு போயிட்டாங்க அவங்க. ஹனுமந்த நகர் அப்படின்னு ஒரு நகர் வச்சுருக்கிறாங்க பெங்களூரில். அந்த ஹனுமந்தை வச்சு தான் ஆயிரக்கணக்கான மூலிகையை தமிழன் கண்டுபிடிச்சதெல்லாம் ஏமாற்றி மறைச்சிட்டாங்க. இப்படி மறைந்த தமிழனை ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக மறைத்து வைத்திருந்த தமிழை இன்றைக்கு ஆங்கிலேயன் வந்து ஜான் மெக்கல்லே கல்வி மூலம் பரப்பி மீண்டும் புத்தொளி கொடுத்து அதை பெரியாரும் வற்புறுத்தி டாக்டர் அம்பேத்கரும் வற்புறுத்தி மீண்டும் தமிழை உயிர்ப்பித்து இன்றைக்கு மான மரியாதையுடன் பேசுவதற்கு, தலை நிமிர்ந்து பேசுவதற்கு அறிவு கொடுத்திருக்கிறார் என்றால் அதற்கு தமிழனின் ஆதி அறிவுதான் காரணம். இதை தெரிந்து கொண்டு இனியும் ஓமகண்டம் வளர்த்துற நான் தான் இறைவனுக்கு தூதுவன், நான் தான் தரவாளி, இறைவனுக்கு ஜெயின் பண்ணுறேன், எனக்கு பின்னாடி தான் இறைவன் இருக்கிறான், நான் சொன்னால் தான் இறைவன் கேட்பான் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு கல் சிலை வைத்துக்கொண்டு இவன் தான் இறைவன் என்று சொன்னால் நம்பாதீர்கள். ஓம் நம சிவாயா என்பதை நான் பல பதிவில் சொல்லிட்டேன். 9 கிரகங்களான நம்ம உடம்பு ஓம் நம சிவாய என்பது. அவர்கள் சொல்கிறார்கள் நவகிரகா நவகிரகா என்று. நவகிரக இல்லை, ஓம் நம சிவாய, 9 கிரகங்களான நம்ம உடம்பு. இப்படி பல்வேறு ஏமாற்றுகளை செய்துவிட்டு இன்றைக்கு குய்யோ முறையோ என்று பயப்படுகிறார்கள். திராவிடன் இருந்தால் நம்ம மொழியை மேலோங்க முடியாது, தமிழை எப்படியாவது அழிக்கணும், அப்போ தான் நாம் நம்ம மொழியை கண்டுபிடிச்ச மாதிரி காட்டலாம். எப்படி போகமுனிக்கு பூணூல் போட்டாங்க, முருகர் கோயிலை பூஜை அவங்க செய்கிறாங்க, அப்புறம் திருவள்ளுவருக்கு காவி துணி போட்டு பூணூல் கட்டுறது பார்க்குறாங்க. ஏதோ தமிழன் இன்றைக்கு விழித்து கொண்ட பிறகு பல முன்னெடுப்புகள் செய்து தடுத்திருக்கிறார்கள். இல்லை என்றால் திருவள்ளுவர் எப்போ ஐயனாராக மாறிவிட்டார், பிராமணராக மாற்றிட்டு இருப்பாங்க. நாட்டியத்தை ஏமாற்றிருக்கிறாங்க, இசையை ஏமாற்றிருக்கிறாங்க, எல்லாம் தமிழன் கண்டுபிடிச்சதெல்லாம் ஏமாற்றி ஏமாற்றி இன்னைக்கு தமிழையே மறைக்கிறதுக்கு பார்க்குறாங்க. ஹிந்தி வச்சு ஹிந்தி மூலமாக சமஸ்கிருதத்தை வெளிக்கொண்டு வரதுக்கு பார்க்குறாங்க தமிழர்களே. இனியும் இழிச்சவாயனாக இருக்கக்கூடாது தமிழன் என்று நான் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நான் தமிழர் கண்டுபிடித்த பல்வேறு அறிவியலை ஆராய்ந்து அனுபவித்து சொல்லி வருகின்றேன். மேலும் மேலும் சொல்வதற்கு எனக்கு ஆதரவு தாருங்கள். தமிழன் கண்டுபிடித்ததை பல்வேறு மூலிகைகளையும் ஆண்மையை மிகுதியாக்கக்கூடிய யோகா என்னும் ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி ஓகம் என்பதை நான் சொல்லி வருகின்றேன். காவி துணி கட்டுவனை பார்த்து ஏமாறாதீங்க. காவி துணி கட்டுறவன் எதுக்குன்னாக்கா பொம்பளைங்களை ஏமாத்துறதுக்கு கூட காவி துணி கட்டுவாங்க. அதனால் விழிப்புணர்வோடு இருந்து நம்ம நாம் பாதுகாத்து வாழ வேண்டும் என்று நான் சொல்கின்றேன். என் பதிவை பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.